Audio Jungle.
Ponneri அருகே சமையல் செய்து கொண்டிருந்தபோது சிலிண்டர் வெடித்த விபத்தில் நான்கு பேர் படுகாயமடைந்துள்ளனர். கணவன் மனைவி இருவர் படுகாயங்களுடன் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சிலிண்டர் வெடித்த விபத்தில் வீடு இடிந்து சேதம். அருகில் வசித்த தாய் மகனுக்கும் லேசான காயம் ஏற்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த உப்பரப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் கூலி தொழிலாளி மணி தேவி தம்பதியினர். கணவன் கூலி தொழிலாளர் செய்து வந்த நிலையில் மனைவி டெய்லரிங் கடையில் வேலை செய்து வந்துள்ளார். கணவன் மனைவி இருவரும் தனியாக வசித்து வரும் நிலையில் இன்று காலை வழக்கம் போல தேவி சமையல் பணிகளை மேற்கொண்டு வந்துள்ளார். எதிர்பாராத விதமாக சிலிண்டரில் இருந்து எரிவாயு கசிந்து திடீரென சிலிண்டர் வெடித்து விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் வீடு இடிந்து நொறுங்கிய நிலையில் கணவன் மனைவி இருவர் படுகாயம் அடைந்துள்ளனர். பொதுமக்கள் உடனடியாக அவர்களை மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் உதவியுடன் பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். பொன்னேரி தீயணைப்பு வீரர்களும் காவல்துறையினரும் சம்பவ இடத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிலிண்டர் வெடித்த நிலையில் அக்கம் பக்கத்தில் இருந்த வீடுகளிலும் அதிர்வு ஏற்பட்டு ஜன்னல் கண்ணாடிகள் உடைந்து நொறுங்கி உள்ளன. இதில் பக்கத்து வீட்டில் வசித்து வந்த தாய் அனிதா, மகன் யஷ்வந்த் ஆகிய இருவர் மீதும் கட்டிட இடிபாடுகள் சிதறி முகத்தில் காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். எண்பது சதவீதம் தீக்காயம் அடைந்த நிலையில் தேவியும் நாற்பது சதவீதம் தீக்காயம் அடைந்த கணவன் மணி இருவரும் பொன்னேரி அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளித்து மேல் சிகிச்சைக்காக சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். தீயணைப்பு வீரர்களின் முதற்கட்ட விசாரணையில் வெடித்த சிலிண்டரின் பாகம் கண்டறியப்படாததால் சிலிண்டரில் இருந்து எரிவாயு கசிந்து வீடு முழுவதும் பரவி அது குறித்து அறியாமல் சமையல் செய்யும் போது தீப்பற்றி இருந்திருக்கலாம் என சந்தேகிக்கின்றனர். சிலிண்டர் வெடித்த போது மிகப்பெரிய வெடி வெடித்தது போல சத்தம் கேட்டதால் அக்கம் பக்கத்தினர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். சிலிண்டர் வெடித்த விபத்தில் வீடு நொறுங்கி கணவன் மனைவி இருவர் படுகாயமடைந்த சம்பவம் பரபரப்பை